வணக்கம் நண்பர்களே. நடப்பு நிகழ்வுகள் 29/9/2024 அன்றைக்கான நடப்பு நிகழ்வு தான் நம்ம பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் பாருங்க, உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்து துணை முதல்வராக பொறுப்பேற்றிருக்கிறார். இப்போ அவர் தான் நியமனம் பண்ணிக்கிறாங்க, தமிழக அரசு நியமனம் பண்ணிக்கிறாங்க அவரை. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மூன்றாவது துணை முதல்வர் இவர். அதாவது பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டில் பார்க்கும்போது துணை முதல்வராக இருந்தவங்கள இவர் வரிசையில் பார்த்தா மூன்றாவது துணை முதல்வராக இருக்கிறார் இவர். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா மு க ஸ்டாலின் அவர் இருந்துக்கிறார். அதாவது கருணாநிதி அவர்கள் வந்து முதலமைச்சராக இருக்கும்போது மு க ஸ்டாலின் வந்து துணை முதல்வராக இருந்துக்கிறார். இப்போ இவர் வந்து முதல்வர் இருக்கிறார். மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து முதல்வர் இருக்கிறார். இப்போ வந்து துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவரோட மகன் இருக்கிறார். ஓகேவா? அது பிறகு பார்த்தீங்கன்னா ரெண்டாவது யார் இருந்துக்கிறாருன்னா ஓ பன்னீர்செல்வம் இருக்கிறார்ல ஏடிஎம்கேல, அவர் இருந்துக்கிறார். அந்த வருஷத்தில் பார்க்கும்போது மூன்றாவதாக வந்து உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் துணை முதல்வராக இருக்கிறார். இதை தெரிஞ்சுங்க. இப்போ வந்து திமுகவில் அமைச்சருடைய பதவிகளை வந்து மாற்றிக்கிறாங்க, துறைகளை வந்து மாற்றிக்கிறாங்க. அமைச்சரவை வந்து க பொன்முடி அவர் வந்து வனத்துறை அமைச்சராக போட்டுக்கிறாங்க இப்போ. அதுக்கப்புறம் பார்த்தா CV Meyyanathan. இப்போ இவர் பார்த்தீங்கன்னா பிற்படுத்தப்பட்டோர், மிகவும் பிற்படுத்தப்பட்டோர், சீர்பார்மையினர் நலத்துறை அமைச்சர். யார் அவர்? CV Meyyanathan, பிற்படுத்தப்பட்டோர், மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சீர்பார்மையினர் நலத்துறை அமைச்சராக இருக்கிறார். இப்போ யார்? CV Meyyanathan. அதுக்கப்புறம் பார்த்தா எம் மதிவேந்தன். இவர் வந்து ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை அமைச்சர். இவர் யார்? இவர் ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை அமைச்சர் யார் இருக்கிறாங்கன்னா எம் மதிவேந்தனை நியமிச்சாங்க, மாற்றிட்டாங்க துறையெல்லாம். அதான் சொல்றோம். RS Rajakannappan. இவர் வந்து பால்வளம் மற்றும் காதி மற்றும் கிராம தொழில் நலத்துறை அமைச்சர். இவர் வந்து யார்? பால்வளத்துறை அமைச்சராகவும் இருக்கிறாரு. அது மாதிரி காதி மற்றும் கிராம தொழில் நலத்துறை அமைச்சராகவும் இருக்கிறார். யார் அவர்? RS Rajakannappan. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தங்கம் தென்னரசு. இங்கே தெரியாது நினைக்கிறேன், இங்கே ஏதாவது நான் தங்கம் தென்னரசு வந்து பார்த்தீங்கன்னா தங்கம் தென்னரசு பார்த்தீங்கன்னா என்னன்னா சுற்றுச்சூழல் இருக்கிறாரு, சுற்றுச்சூழல் துறை அமைச்சராகவும் இருக்கிறாரு. மாசு கட்டுப்பாடு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பருவநிலை மாறுபாடு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நிதி மற்றும் தொல்லியல் துறை, நிதி மற்றும் தொல்லியல்.
இது எல்லாமே பொறுப்பு அவர் தான் இருக்கிறார். யார்? தங்கம் தென்னரசா இருக்கிறாரு. சுற்றுச்சூழல் இருக்கிற அதுக்கும் அவர் தான் இருக்கிறாரு. மாசு கட்டுப்பாட்டு வாரியம் அதுக்கும் அவர் தான் அமைச்சராக போடுறாங்க. பருவநிலை மாறுபாடு அதுக்கும் அவர் தான் இருக்கிறாரு. நிதி மற்றும் தொல்லியல் துறை அதுக்கும் வந்து யார் இருக்கிறா? தங்கம் தென்னரசு அவர்கள் தான் இருக்கிறாங்க. அவங்க தான், அவர் தான் அந்த டிபார்ட்மெண்ட் எல்லாத்தையும் எல்லா டிபார்ட்மெண்ட் அவர் தான் பார்க்குறாரு. தங்கம் எனக்கே தெரியாதுன்றதை தான் அதை எழுதிக்கிறேன். ஓகேவா? ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் இது. ஓகேவா? பாருங்க, உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் துணை முதல்வர் பதவிக்கிறாரு. பொன்முடி அவர்கள் வனத்துறை அமைச்சராகிறார். இப்போ சி.வி. மெய்யநாதன் வந்து பிற்படுத்தப்பட்ட மிகவும் பிற்படுத்தப்பட்ட சீர்பரம்பினர் நலத்துறை அமைச்சராகிறாரு. சி மதிவேந்தன், எம் மதிவேந்தன் அவர்கள் ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை அமைச்சராகிறாரு. RS Rajakannappan அவர் வந்து பார்த்தீங்கன்னா பால்வளம் மற்றும் காதி மற்றும் கிராம தொழில் நலத்துறை அமைச்சராகவும் இருக்கிறார். தங்கம் தென்னரசு பார்த்தீங்கன்னா சுற்றுச்சூழல், மாசு கட்டுப்பாட்டு வாரியம், பருவநிலை மாறுபாடு, நிதி மற்றும் தொல்லியல் துறை இது எல்லாமே யார் பொறுப்பு? தங்கம் தென்னரசு கிட்ட கொடுத்துறாங்க. ஓகேவா? இன்னும் 4 பேர் இருக்கிறாங்க, அது அப்புறம் நான் பார்க்கலாம். ஓகேவா? அவங்க இன்னும் எந்த துறைன்னு சொல்லல, பார்க்கலாம். ஓகேவா? Thank you. 29/9/2024 அன்றைக்கான நடப்பு நிகழ்வு தான் பார்க்க போகிறோம். கீழடி சிவகங்கை மாவட்டத்தில் இருக்கு. இது வந்து இப்போ என்னன்னா சிறந்த பாரம்பரிய சுற்றுலாத்தலமாக மத்திய அரசு வந்து இதை அறிவிச்சுக்கிறாங்க இப்போ. ஓகேவா? சிறந்த சுற்றுலாத்தலமாக இங்கே வந்து ஒரு அருங்காட்சியகம் தமிழக அரசு ஆரம்பிச்சிருக்கு. 18.43 கோடியில் அருங்காட்சியகம் அமைக்கப்பட்டு அங்கே இருக்கிற பொருள், அங்கே கிடைச்ச பொருளெல்லாம் எதுவுமே அங்கே வச்சு ஒரு அருங்காட்சியகம் ஆரம்பித்து வச்சுக்கிறாங்க. இப்போ வந்து கீழடி வந்து என்ன பண்ணுது? சாரி, கீழடி வந்து இப்போ சிறந்த பாரம்பரிய சுற்றுலாத்தலமாக மத்திய அரசு வந்து தேர்வு பண்ணுது. அதில் ஒரு பெருமையான விஷயம் தான் நம்ம தமிழகத்துக்கு. சரிதானா? சரி, அடுத்தது பார்த்தீங்கன்னா கிராம சபை கூட்டம் அக்டோபர் 2ஆம் தேதி நடக்கும். அந்த 2ஆம் தேதி நடக்கிறதுல வந்து என்னென்ன பண்ணுறாங்கன்னா 2.55 லட்சம் கிராம பஞ்சாயத்தில் நடக்குது, 6700 ஊராட்சியில் நடக்குது, 665 மாவட்ட பஞ்சாயத்துகள்லையும் இந்த கிராம சபை கூட்டம் நடக்குது. ஓகே, இதை ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுங்க. என்னோட கருப்பொருள் மட்டும் தெரிஞ்சுங்க, முக்கியமானதுதான் தூய்மை போதையில்லா இந்தியா. இதான் வந்து கருப்பொருளாக கொண்டு தான் இந்த கிராம சபை கூட்டம் நடக்க போகுது. ஃபர்ஸ்ட் ஆச்சா, இது ரெண்டும் தெரிஞ்சு வச்சுங்க, முக்கியமானது இதான். கிராம சபை கூட்டம் அக்டோபர் 2ஆம் தேதி. கருப்பொருள் வந்து பார்த்தா தூய்மை போதையில்லா இந்தியா, இதான் ரொம்ப முக்கியமானது. மற்றதெல்லாம் வந்து இது இப்போ இந்த கிராம சபை கூட்டம் என்னென்ன பண்ண போறாங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்லிக்கிறாங்க. ஓகேவா? அது என்ன பாத்துங்க, இங்க பாருங்க, தாயின் பெயரில் மரம் நடுவோம் அப்படின்ற திட்டத்தை பேஸ் பண்ணி ஒரு பஞ்சாயத்துக்கு 75 மரக்கன்று நட போறாங்க. ஓகேவா? இது அறிவிப்பு வெளியிட்டுறாங்க. ஏன்னா கிராம சபை கூட்டத்தில் என்னென்ன பண்ண போறோம்னு சொல்றாங்க. இது ஃபர்ஸ்ட். ஓகே, இது ஒன்று முடிஞ்சு போச்சா. ரெண்டாவது இங்க பாருங்க, உன்னத பாரத அபியான் திட்டம். ஓகே, அப்புறம் வந்து பார்த்தா பாரத மாதிரி கிராம பஞ்சாயத்து உருவாக்கும் திட்டம். ரெண்டுமே ஒரு திட்டம். இது உன்னத பாரத அபியான் திட்டம் இருக்கு, அது ஒரு திட்டம். மாதிரி கிராம பஞ்சாயத்து உருவாக்கும் திட்டம். இந்த ரெண்டு திட்டத்தின் கீழே டெல்லி IIT மாணவர்கள் செயல்படுறாங்களாம்.
இந்த மாணவர்களை வந்து என்ன பண்ணுறாங்க, அந்த மாணவர்களை வச்சு இங்கே பாருங்க, உள்ளூர் சார்ந்த நீடித்த வளர்ச்சி மற்றும் பஞ்சாயத்து மேம்பாடு குறியீடு. நம்ம பஞ்சாயத்தை மேம்படுத்தணும். ஓகே, உள்ளூர் மக்களுக்கு நீடித்த வளர்ச்சி அடையணும். அதை வந்து அந்த டெல்லி மாணவர்கள், டெல்லி மாணவர்கள், ஐஐடி மாணவர்கள், அவங்க வந்து இங்கே இருக்கிற பஞ்சாயத்து தலைவர் இருக்கிறாங்களா, அவங்களுக்கு பயிற்சி அளிக்க போகிறாங்க. ஓகே, அது என்னென்ன பண்ணலாம், என்ன எப்படி பஞ்சாயத்தை உயர்த்தலாம், என்னென்ன நடவடிக்கை எடுக்கலாம், என்னென்ன சிறப்பு செய்யலாம் அப்படின்ற மாதிரி அவங்க பயிற்சி கொடுக்கறதுக்காக அதுவும் அதை செய்ய போகிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க அந்த கிராம சபை கூட்டத்தில். இப்போ தலைவர் இருப்பாங்கல்ல, ஊர் தலைவர், அந்த தலைவர்களுக்கு டெல்லி ஐஐடி மாணவர்கள் வந்து பயிற்சி அளிப்பாங்க. ஓகே, அந்த திட்டத்தில் இருக்கிறவங்க அவங்க வந்து இங்கே வந்து பயிற்சி அளிச்சுட்டு போவாங்க. சும்மா ஜஸ்ட் தெரிஞ்சுங்க, அவ்வளோதான். இதெல்லாம் இது முக்கியமானது என்னன்னா, கிராம சபை கூட்டம் அக்டோபர் 2ஆம் தேதி, கருப்பொருள் வந்து தான் தூய்மை போதையில்லா இந்தியா. இது மட்டும் தான் முக்கியமானது நம்மளுக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா இவங்க ஏற்கனவே நடந்துருக்குது திட்டம், உன்னத பாரத அபியான் திட்டம் ஒன்று நடந்துருக்கு. அப்புறம் வந்து மாதிரி கிராம பஞ்சாயத்து உருவாக்க திட்டம் அப்படின்னு நடந்துட்டு இருக்குது. அந்த திட்டத்துக்கு கீழே இருக்கிற டெல்லி மாணவர்கள் வந்து என்ன பண்றாங்கன்னா, இப்போ நம்ம ஊர் தலைவர் இருக்கிறாங்கல்ல, அவங்க வந்து பயிற்சி அளிக்க போறாங்க. அந்த உள்ளூர் சார்ந்த நீடித்த வளர்ச்சி, பஞ்சாயத்து மேம்பாடு குறியீடு, இதை ஒரு நோக்கமாக குறியீடா வச்சு, புரியுதுங்களா? இது ஒரு கொட்டேஷன் போல, இதான் வந்து ஒரு நோக்கன்ற போல வச்சு இப்போ தலைவர்களுக்கு என்ன பண்ண போறாங்க, பயிற்சி அளிக்க போறாங்க. யார்? டெல்லி ஐஐடி மாணவர்கள். ஓகேவா? ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், தெரிஞ்சுங்க, புரியுதா? ஓகே.